Vinavu நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கல்வி உரிமை சட்டத்தின்படி இருபத்தி ஐந்து சதவீத மாணவர்கள் தனியார் பள்ளிகளில் பயிலக்கூடிய மொத்த மாணவர்களில் இருபத்தி ஐந்து சதவீத மாணவர்களை வந்து அரசாங்கமே கல்வி கட்டணம் செலுத்தி அவர்களை படிக்க வைக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து மக்கள் எல்லாம் குழந்த அவங்க பிறந்து ரெண்டு வயசு மூணு வயசுக்குள்ளே ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த தனியார் பள்ளிகளெல்லாம் தேடிட்டு போய் மாணவர் சேர்க்கைக்காக நிறைய பாடுபடுறாங்க பெற்றோர்கள். ஏன்னா அது வந்து அந்த பள்ளி எல்கேஜி யூகேஜிலேருந்து இருக்குது அப்படின்னா அந்த முதல்ல இருந்தே அட்மிஷன் போட்டுருவாங்க. பதிமூன்று வயது வரைக்கும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் இருக்குது, அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போது இதை வந்து ரொம்ப சாதாரணமாக எல்லாரும் கடந்து போகிறாங்க. தமிழகத்தினுடைய கடந்த பத்தாண்டுகளை திரும்பி பார்த்தோமானால் அது எங்கேயோ போய் நிற்கும். எத்தனை லட்சம் குழந்தைங்க போயிருக்காங்க அப்படின்னு நம்மளால் ஒரு கணக்கீடு எடுத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஒரு விடையை கொடுக்கும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மொத்த பள்ளிகளில் எத்தனை லட்சம் குழந்தைங்க படிக்கிறாங்க, தனியார் பள்ளிகள். அந்த தனியார் பள்ளிகள் மெட்ரிகுலேஷன் ஆகட்டும், சிபிஎஸ்சின்ட்டு எல்லா பள்ளிகள்லையுமே அங்கே ப ஒரு ஆயிரம் குழந்தைங்க படிக்கிறாங்க அப்படின்னா இரநூற்றி ஐம்பது குழந்தைங்க, அதான் இருபத்தி ஐந்து சதவிகிதம். ஒரு நூறு குழந்தைக்கு இருபத்தைந்து குழந்தை, அப்போ ஆயிரம் குழந்தை படிக்கிறாங்கன்னா இரநூத்தி ஐம்பது குழந்தைகளை அரசாங்கமே கல்வி கட்டணத்தை கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. இது வந்து தேவையா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஏன்னா ஒரு பக்கம் அரசு பள்ளிகள்லாம் மாணவர் சேர்க்கை இல்லை அப்படின்னு சொல்லி தொடக்க பள்ளிகள் நிறைய மூடலும் நம்ம இங்கே நடந்திருக்கு. பல வருடங்களாக ஆசிரியர்கள் சர்ப்ளஸ், அதாவது அதிகமாக இருக்காங்க, மாணவர் எண்ணிக்கைக்கும் அதிகமாக ஆசிரியர்கள் இருக்காங்க. கல்வி உரிமை சட்டத்தின்படி ஒரு ஆசிரியருக்கு முப்பத்தைந்து மாணவர்கள், முப்பது மாணவர்கள், இது மாதிரியான ஒரு கணக்கீடு இருக்குது. அப்போ அந்த எண்ணிக்கையில் குழந்தைகள் வரவில்லை என்றால் அந்த ஆசிரியர்களை சர்ப்ளஸ்ன்னு சொல்கிறாங்க, பணி நிரவல்ல வேற பக்கம் போடுறாங்க. நிறைய வந்து ஒரு பக்கம் ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்குது, காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தாலும் இந்த பணி நிரவலும் பல வருடங்களாக தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குது. இந்த பணி நிரவலுக்கும் இந்த இருபத்தி ஐந்து சதவிகிதத்தில் தனியார் பள்ளியில் அனுப்பக்கூடிய இந்த ஒரு நிகழ்வுக்கும் தொடர்பு நிறைய இருக்குது. நீங்கள் ஏறத்தாழ சில லட்சம் குழந்தைங்க போயிருக்காங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு மேலே நம்ம வந்து இழந்திருக்கோம்னு தான் சொல்லலாம். ஏன்னா அங்கே போன அந்த பல லட்சக்கணக்கான குழந்தைகள் அரசு பள்ளிகளிலேயே படிச்சிருந்தாங்க அப்படின்னா ஆசிரியர்கள் இங்கே தேவைப்பட்டிருப்பாங்க, பணி நிரவல் அவங்க வெளியில் போயிருக்க மாட்டாங்க. புதியதாக நிறைய ஆசிரியர்கள் டெட்டெல்லாம் எழுதி இங்கே வேலை வாய்ப்புக்காக காத்துட்ருக்காங்க. அவர்களுக்கான பணியிடங்களும் இங்கே வந்து நிரப்பப்படாமல் இருக்குது. ஏற்கனவே காலி பணியிடங்களை நிரப்பப்படாமல் இருக்கிறது ஒரு பக்கம்னா, இந்த பல லட்சம் குழந்தைங்க தனியார் பள்ளிக்கு போனதுனால இங்கு வேலை வாய்ப்பு கிடைக்காத ஒரு பெரிய சமூகம் வந்து உருவாகிட்டு இருக்கு. இது நமக்கு தேவையா? ஒரு பள்ளியில் அவங்களுடைய கல்வி கட்டணம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் நான் குறைவாக சொல்கிறேன். ஒரு சில பள்ளிகளில் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கூட இருக்கலாம். அந்த தொகையை பல கோடி ரூபாய், ஆண்டுக்கு இரநூறுலேருந்து முந்நூறு கோடி ரூபாய் அரசு இந்த தனியார் பள்ளிகளுக்கு வழங்குவதாக செய்தி ஊடகங்கள்லாம் சொல்லுது. அப்போது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தில் வருது. பதினொன்றுக்கு அப்புறம் நம்ம இங்கே வந்து அது இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஒரு ஏறக்குறைய ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்தாண்டுகள் நீங்கள் போட்டுக்கிட்டாலும் வருஷத்துக்கு நீங்கள் ஒரு லட்சம் குழந்தைங்கன்னு போட்டுக்கிட்டிங்கன்னா எத்தனை லட்சம் குழந்தைங்க போயிருப்பாங்க. அதை நீங்கள் முப்பதால் டிவைட் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா எத்தனை ஆயிரம் ஆசிரியர்கள் வந்து வேலை இல்லாமல் இருந்திருப்பாங்கன்றது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக தெரியும். இப்போ நம்மளுடைய அரசு பல திட்டங்களை கொடுத்து அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதற்காக நிறைய யோசிக்கிறாங்க, ரொம்ப வரவேற்கத்தக்கது. நம்ம இப்போ நீட்டு பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதம் நம்ம சமூகத்தில் நடக்குது. நம்ம வேணுமா வேணாமா, நீட்டுக்காக ஏகே ராஜன் கமிட்டியெல்லாம் போட்டாங்க. இப்போ நம்ம அந்த ஒரு விஷயம் வேணாமா வேணாமா அப்படிங்கிறது சட்டமன்றத்திலலாம் வச்சு இவங்க பேசி எல்லாருமே முடிவெடுத்தாங்க. அதே போல் நம்மளுடைய மாநிலத்துக்கு இந்த கல்வி உரிமை சட்டத்தின்படி இருபத்தி ஐந்து சதவீத குழந்தைகளை தனியார் பள்ளிகளில் அரசே செலவு பண்ணி படிக்க வைக்கிறது வேணுமா வேணாமா அப்படின்னு நம்மளும் முடிவு பண்ணணும். ஏன்னா இங்கே படிக்கக்கூடிய ஏழை குழந்தைகள் தான் அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடியவங்க அங்கே போகிறாங்க. ஒரு பக்கம் அங்கே இருக்கக்கூடிய தனியார் பள்ளி தாளாளர்களையோ பிரின்சிபல்ஸ் இவங்களெல்லாம் பேசும்பொழுது அவங்க சொல்கிறது, அரசாங்கம் ஒரு கல்வி கட்டணத்தை மட்டும்தான் கொடுக்கும், அதுக்கப்புறம் நிறைய ஃபீஸ்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு, அதெல்லாம் அந்த பெற்றோர்கள் தான் கட்டுறாங்க. சில குழந்தைகளால் அதை வந்து கட்ட முடியறதில்ல. பெரும்பாலும் வந்து வசதி படைத்த குழந்தைகள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல அவங்க அளவுக்கு வசதி இல்லாமல் இந்த குழந்தைங்க உள்ளே வரும்போது மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் உணர்றாங்கன்னு நிறைய புதிய புதிய கதைகள். சென்னையில் கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா குரோம்பேட்டை பகுதியில் ஒரு பெற்றோர் என்னை வந்து தொடர்பு கொண்டு அவங்க குழந்தைங்க இந்த மாதிரி ஆர்டிஐ ஆக்டில் கொண்டு போய் படிக்க வச்சுருந்தோம், ஆனால் அந்த பள்ளியிலேருந்து கூப்பிட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போயிருங்கன்னு சொல்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்லாம் கேட்டாங்க. அப்போது நிறைய பள்ளிகள் இதை விரும்பவே இல்லை. பல பிரின்சிபல்ஸ் கேட்குறப்ப யாருக்கு வேணும் இந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய காசு, ஏன்னா அவங்க ஒட்டுமா அப்பப்பெல்லாம் கொடுக்கறது கிடையாது. இன்னொன்று, நாங்கள் அந்த இருபத்தஞ்சி சதவீதம் இவங்களுக்கு கொடுக்காம நேரடியாக சேர்க்கை போட்டால் பெற்றோர்கள் கட்ட ரெடியாக இருக்கிறாங்க, எதுக்காக அரசாங்கம் கொடுக்குதுன்ற கேள்வியெல்லாம் வைக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த இருபத்தைந்து சதவீத குழந்தைகள் அந்த பள்ளியில் படிக்கிறாங்களான்னு ஒவ்வொரு பள்ளிக்கும் கல்வி அதிகாரிகள் போய் அதை அதை போய் கண்காணிக்கக்கூடிய வேலையும் இங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. பள்ளி தலைமை ஆசிரியர்கள், மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கல்வி அதிகாரிகள்லாம் போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பணின்னு இங்கே நம்ம இதை பார்க்காம இவங்கள போய் அங்கே சேர்ந்துட்டாங்களான்னு பார்க்குறாங்க. அதே நேரத்தில் நம்ம பள்ளிகளில் எவ்வளோ குறைபாடுகள், இங்கே குழந்தைங்களே இல்லாமல் இருக்காங்க. ஒரு ஹேபிடேஷனில் ஒரு பத்து குழந்தைங்க இருக்காங்க, வா வாழிடத்தில் ஒரு பத்து குழந்தைங்க பதினஞ்சு குழந்தைங்க தான் இருக்காங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய குழந்தைய பாதி பேர்த்த இந்த மாதிரி தனியார் பள்ளிக்கு அனுப்பிட்டு மிச்ச குழந்தைய தான் அரசு பள்ளிக்கு வரும்போது அந்த அரசு பள்ளியில் எங்கே மாணவர்கள் இருப்பாங்க? அப்போ நமக்கு மாணவர் சேர்க்கையே இருக்காது இல்லையா? வட மாநிலங்களில் பீகார் மாதிரி ரொம்ப பின்தங்கிய மாநிலங்களில் நிறைய பள்ளிகள்லாம் அப்போது இருக்காது. ஒரு பத்தாண்டுகளுக்கு மேலே இது பற்றி நம்ம விசாரிக்கும் பொழுது சில மூத்த கல்வியாளர்கள்லாம் இந்த மாதிரியான சில கருத்துக்களையும் சொன்னாங்க. இப்போ அந்த மாதிரியான ரொம்ப பின்தங்கிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கல்வி கிடைப்பதே இல்லை, அவங்களும் உள்ளே போகணும். பக்கத்தில் பக்கத்தில் அரசு பள்ளி இல்லாததுனால அங்கே இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளில் இவங்களை வந்து கொடுக்கணும், மற்றவங்களாம் போகணும், யாருமே கல்வி பெறாத குழந்தைகள் இருக்கக்கூடாதுன்னு கூட நம்ம இது இதெல்லாம் கொண்டுட்டு வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம இங்கே நீங்கள் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா காமராஜர் காலத்திலேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி இருக்குது, மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலை பள்ளி இருக்குது, ஏழு கிலோமீட்டருக்கு ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் இல்லைன்னா ஹை ஸ்கூல், உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளின்னு இங்கே அருமையான பள்ளியினுடைய ஸ்ட்ரக்சர் இருக்குது. இது இதையெல்லாம் நம்ம விட்டுட்டு தனியார் பள்ளிக்கு நம்மளே குழந்தைகளை கொண்டு போய் கொடுக்கறது அப்படிங்கிறது எதிர்வரும் அந்த படித்த வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பே இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு சூழலும், நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பல கோடி ரூபாய் குழந்தை பணத்தை கொண்டுட்டு வந்து அரசு பள்ளிக்கு கட்டமைப்பு தேவையா இருக்கு, கழிப்பறை வசதி தேவையா இருக்கு, இங்கே எத்தனையோ தேவைகள் இருக்கு, அதை நம்ம நிறைவு செய்யலாம். ஆசிரியர்களும் இதை தான் சொல்றாங்க, அங்க கொண்டு போய் அனுப்புற பணத்தை கொடுக்கறதுக்கு நம்ம பள்ளிகளுக்கு செஞ்சா நல்லா இருக்கும். இதையே நம்மளுடைய முதல்வராகட்டும் கல்வி அமைச்சராகட்டும் அவங்களுடைய சட்டமன்றத்திலே இதை ஒரு கூட்ட பொருளாக வச்சு இதை விவாதித்து மக்கள்கிட்டயே கொடுத்து இது நமக்கு வேணுமா வேணாமா அப்படிங்கிறது கூட நம்ம முடிவெடுக்கலாம். முதல்ல இங்க இருக்கக்கூடிய ஏராளமானவர்களுக்கு, படித்தவர்களுக்கே கூட இந்த இருபத்தைந்து சதவிகிதத்தில் நாம் எவ்வளவு இழந்திருக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி இங்க ஒரு விவாதமோ உரையாடலோ இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. அதனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இது குறித்தும் சமூகம் சற்று யோசித்து நம் குழந்தைகளுக்கான கல்வியை நம்ம அரசு பள்ளிகளிலேயே கொடுத்துவிட்டு தனியார் பள்ளிகளுக்கு இந்த நிதியை கொடுக்காமல் இங்கேயே செலவிட என்ன காரியங்கள் செய்ய வேண்டுமோ அதற்கான வழியை நாம் தேட வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.